ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம Salem Seelanaickenpatti bypass to Namakkal service road நிலவாரப்பட்டியில் இந்த வீடு இருக்குது. கார் பார்க்கிங் கூட ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு யார்கிட்டையும் வீடு இல்லைங்க. இந்த ஒரு வீடு இருக்குது. மூணு பெட்ரூம், ஆயிரத்தி இரநூறு சதுரடி, வடக்கு ஒரு வாசல், தெற்கு ஒரு வாசல், கார் பார்க்கிங் வசதி மெயின் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்குது. தெளிவாக உங்களுக்கு வீடியோ காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வடக்கு வாசல், அந்த பக்கம் தெற்கு வாசல். இந்த தெற்கு வாசல் கிச்சன் பக்கத்துலேயே வருதுங்க. நல்ல காத்தோட்டமான ஒரு அற்புதமான வீடு. கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க, மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. சரிங்க, நீங்கள் வீடியோவில் தெளிவாக பார்த்துக்குங்க. ஃபுல்லாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த தேவைப்படுறவங்க, இந்த பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கக்கூடியவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, இன்னொரு விஷயம் இதில் இருக்குது, அதையும் நான் காமிச்சிட்றேன். கிச்சனுங்க இது பாருங்கள், இதான் அந்த தெற்கு வாசல். கிச்சன் பக்கத்தில் இப்படி ஒரு காத்தோட்டமான ஒரு வீடுங்க. இந்த வீட்டில் ரெண்டு பக்கம் ரோடு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கம் ரோடு இருக்குங்க. வடக்கு வீட்டு பக்கமும் ஒரு மெயின் ரோடு இருக்குங்க. இந்த போர்ட்டிகோவில் ஒரு மல்லிகை கடை வைக்கிற மாதிரி ஒரு அமைப்பாக கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல இது பஞ்சாயத்து ரோடு பேஸில் இந்த வீடு வருது. இந்த இடத்துல ஒரு மல்லிகை கடை வச்சுக்கலாங்க.